வணக்கம். இன்னைக்கு ஆடி மாத முத்துக்கள் 30 என்ற வரிசையில் மதுரை மீனாட்சியும் பூரமும், அம்பாளும் ஆடிப்பூரமும், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முளைக்கட்டு உற்சவம் போன்ற 3 முத்துக்களை பார்க்கலாம். மதுரை மீனாட்சியும் பூரமும். மீனாட்சி அம்மன் ஆண்டாள் பார்வதி தேவி அவதரித்த நட்சத்திரம் பூரமாகும். பூரம் தாரத்திற்கு லாபம் என்று சொல்லவடையே சொல்வர். பூரம் சிம்மராசியினுள் இருப்பதால் அந்த நட்சத்திரத்தில் அவதரித்த அன்னை மீனாட்சி அரண்மனையில் அதிகாரம் செய்யக்கூடிய இடத்தில் அவதாரம் எடுத்தாள். மீனாட்சி என்பதற்கு மீனை போன்ற கண்களை உடையவள் என்று பொருள். கண்கள் என்றால் சுக்கிரனை குறிப்பதாகும். கண்கள் சூரியனையும் சுக்கிரனையும் குறிக்கும் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மீன் தன் குஞ்சுகளை கண்களிலிருந்து அகல விடாமல் எப்படி பாதுகாத்து வளர்க்கிறதோ அதுபோன்று தன்னை வணங்கும் குழந்தைகளை கண்போல் பாதுகாத்து வளர்த்து காப்பவள் மீனாட்சி என்று பொருள். அம்பாளும் ஆடிப்பூரமும். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில் எல்லா ஆலயங்களிலும் ஆடிப்பூர விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நல்ல நாளில்தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம். ஆடிப்பூர விழா சைவ ஆலயங்களில் மட்டுமல்ல வைணவ தலங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெறும். ஏனெனில் ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் ஆகும். பூமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள். சித்தர்களும் முனிவர்களும் இந்த நாளில்தான் தங்களுடைய தவத்தை தொடங்குவதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முளைக்கட்டு உற்சவம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உற்சவங்கள் நடைபெறுவதற்காகவே வீதிகள் ஆடி வீதி, ஆவணி வீதி, மாசி வீதி என்று மாதங்களின் பேரில் உண்டு. ஒவ்வொரு உற்சவத்திற்கும் ஒவ்வொரு பின்னணி, ஒவ்வொரு கதைகள், ஒவ்வொரு சம்பிரதாயங்கள் உண்டு. ஆடி மாதத்தில் விதை விதைத்து விவசாய பணிகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் விளைநிலங்களில் பயிர்கள் அமோகமாக விளையும் வகையில் முளைக்கொட்டு வைத்து மீனாட்சி அம்மனை வழிபடுவார்கள். அந்த விழாதான் மீனாட்சி அம்மனுக்கு முளைக்கொட்டு விழாவாக நடத்தப்படுகிறது. மீனாட்சி அம்மன் பஞ்சமூர்த்திகளுடன் காலை மாலை இரு வேளைகளில் வீதியில் உலா வரும்போது சிறப்பு நாதஸ்வரம் கலைஞர்கள் கொட்டு மேளம் என சிறப்பு இன்னிசையுடன் அம்மனை சேர்த்தி சேர்ப்பர். தினசரியும் அம்மன் அன்னம், காமதேனு, யானை, ரிஷபம், கிளி வாகனத்தில் எழுந்தருள்வார். 7வது நாள் மாலை மாற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறும். 8ஆம் நாள் குதிரை, 9ஆம் நாள் இந்திர விமானம், 10ஆம் நாள் கனக தண்டியல் வாகனத்தில் அம்மன் எழுந்தருள்கிறார். அடுத்து வரும் பகுதிகளில் காமாட்சி அம்மன் கோவில் ஆடிப்பூரம், தீ மிதித்தல் மற்றும் பால்குடம் பற்றிய முத்துக்களான விவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.